அது இரண்டாயிரத்தி ஏழில் இரண்டாயிரத்தி ஏழில் அதை நிறைவேற்றியது யார்?
தனி இடஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி.
திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிறைவேற்றுகிறது.
ஒரு நிமிடம் நான் முடிச்சிடுறேன்.
சரி சரி.
அதே போன்று தான் இப்போது வந்து இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்றோம். இந்த நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்விக்கு வருகின்றேன்.
ம் ம்
ஒரு சிறுபான்மை கட்சிங்கிற அடிப்படையில் இந்த ஆட்சியில் ஒரு எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருக்கின்றது.
ம் ம்
ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களிடம் கோரிக்கை வைப்பது தவறல்ல.
ம்
ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக கூட்டணியில் வெற்றி பெற்றோம் என்பது உண்மைதான்.
ம்
ஆனால் பலரும் எதை மறந்து விடுகிறார்கள் என்றால், ஆட்சிக்கு வந்தவுடன் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது.
ம் ம்
கடைசி நிமிடம் வரை கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை எது வரைக்கும்னா வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் வரை, அப்புறம் உங்கள் வழியை பார்த்துக்கிறங்கன்ட்டாங்க.
ம் ம்
குடியரசுத் தலைவர் தேர்தல் வருது. பாஜக ஆதரித்த சாங்மாவை அதிமுக வேட்பாளராக ஆதரிக்கின்றது.
ம்
நாங்கள் வந்து திமுகவும் காங்கிரஸும் முன்வைத்த பிரணாப் முகர்ஜியை ஆதரிக்கிறோம்.
ம்
அதே போல் ராஜ்யசபா தேர்தலில் எங்களுக்கான வழியை தனியாக எடுத்துக்கிட்டோம்.
நீங்க எடுத்துக்கிட்டீங்க. நாடாளுமன்ற தேர்தலிலும் அவ்வாறு தான் இருந்தீங்க.
ஆனால் அதே நேரம் ஆமாம் ஆனால் அதே நேரத்தில் இல்லை,
ஆனா அதன் அதன் பிறகும் நீங்கள் திமுகவோடு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகளில் நேரடியாக இல்லாமல் அதற்கான முயற்சிகளை செய்தீர்கள் அப்படிங்கிறதான் உங்கள் மீதான குற்றச்சாட்டு. திமுகவை அதன் பிறகும் நீங்கள் பாராட்டி, அதிமுகவை அதன் பிறகும் நீங்கள் பாராட்டியிருக்கிறீர்கள், திமுகவை விமர்சித்திருக்கிறீர்கள்.
ஒரு நிமிடம். ச அதாவது சில அதாவது நடக்கக்கூடிய நிகழ்வுகளை மக்கள் சீக்கிரமாக மறந்துடுறாங்க.
ம் ம்
இதே அதிமுக அரசாங்கத்தை கண்டித்து சட்டமன்றத்தில் நாங்கள் பேசியது சட்டமன்ற குறி குறிப்பேடுகளில் பதிவாகி இருக்கின்றது.
ம் ம் ம்
இதே அதிமுக அரசாங்கத்தை கண்டித்து நானும் என்னுடைய சக சட்டமன்ற உறுப்பினர் அஸ்லம் பாஷாவும் எத்தனை முறை வெளிந வெளிநடப்பு செய்திருக்கின்றோம், எத்தனை கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கின்றோம்.
ம் ம் ம்
இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட எங்களுடைய கட்சி எங்கள் தொகுதி மக்களுக்கு மக்களையும் எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவர்களுக்கான சில அடிப்படை காரியங்கள் பணிகள் நடைபெற வேண்டும் என்றால் நாங்கள் வந்து ஒரு மென்மையான போக்கில் போனால்தான் ஆட்சியாளர்களிடமிருந்து அதையாவது செய்ய முடியும்.
கடமை. ம்
பகைத்து கொண்டிருந்தால் தொகுதிக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. தொகுதி மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் அந்த மென்மையான போக்கை வந்து மேற்கொண்டோங்கிறத நான் வந்து மறுக்கலை.
மறுக்கலை. சரி.
ஆனால் தேவையான நேரத்தில் ஈவன் வந்து இந்த வெள்ளப்பெருக்கை பற்றி என்னுடைய பேச்சை நீங்கள் வந்தீங்கன்னா இந்த அரசாங்கம் செஞ்ச நன்மையை பா பாராட்டியிருக்கின்றேன் உண்மை. ஆனால் எதையெல்லாம் செய்ய மறுத்திருக்கின்றார்கள் என்பதும் என் உரை முழுமையாக சட்ட சட்டமன்ற பேரவையில் பதிவாகி இருக்கின்றது. எனவே வந்து எங்களுடைய பாணி வந்து மக்கள் நலன் சார்ந்த பாணி. ஒரு சிறுபான்மை மக்களுடைய அது சிறுபான்மை மக்களுக்காக வேண்டி மட்டும் நாங்கள் பேசவில்லை, அதையும் தெளிவாக சொல்லிக்கிறேன்.
ம் எல்லாருக்கும் பேசுறீங்க.
எங்கள் கட்சியில் சிறுபான்மையினர்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் இருக்கிறாங்க, நிர்வாகிகளாக கூட இருக்கிறார்கள்.
சரி, இருக்கிறாங்க. சரி.
ஆனால் எங்களுடைய பாணி ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களிடமிருந்து கடைசி நிமிடம் வரை நாங்கள் வந்து ஒரு ஜீவாதார பிரச்சனையை எடுத்துக்கொள்கின்றோம்.
ம் இல்லை, அதை கடைசி நிமிடம் வரை எதிர்பார்த்தது எந்த அளவுக்கு சரிங்கிறது தான் நியாயமான கேள்வி.
இல்லை, கடைசி நிமிடம் வரை இல்லை, எதிர்பார் எதிர் எதிர்பார்ப்பு அல்ல எதிர்பார்ப்பு அல்ல நாங்கள் எங்கேயாவது நாங்கள் அதிமுக கூட்டணியில் இடம் பெற்றிருக்கிறோம் என்று எங்கேயாவது என்னுடைய ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டையோ
திருப்பி திருப்பி. ம் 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 அதிமுக கூட்டணியிலிருந்து மனிதநேய மக்கள் கட்சி விலகிவிட்டது என்று நீங்கள் தெளிவாக எங்கேயுமே அறிவிக்கலையே, அதை அறிவிச்சிருக்கலாமே.
இல்லையே, அதை அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லையே, நான் தேவையில்லையே.
ஏன் நீங்க தான் முரண்பட்டிருக்கீங்களே?
ஏன் இல்லை ஒரு என்ன பாருங்க, இல்லை ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் தே அதாவது மார்ச் மாதம் நாலாம் தேதி தமிழகத்தில் தேர்தலுக்கான அறிவிக்கை வெளியிடப்படுகிறது.
உங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலை. ம்
அதற்கு முன் வரையும் கூட இந்த ஆட்சி, உதாரணமாக வந்து நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளே நுழைந்த முதல் உரையிலிருந்து கடைசி வரை தமிழ்நாட்டில் முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்பதை அழுத்தம் திருப்பமாக இல்லை இல்லை நான் முடிச்சிடறேன், இல்லை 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 நான் மு இல்லை இல்லை நான் முடிச்சிடறேன், நான் நான் ஒவ்வொன்றா இல்லை இல்லை ஒரு நிமிடம் ஒரு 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 நிமிடம் ஒரு நிமிடம்.
ம் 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 இல்லை, அது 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 உங்களுடைய கோரிக்கை. நீங்க நீங்க இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு, மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு, இதெல்லாம் உங்களுடைய கோரிக்கைகள். நீங்க திமுக கூட்டணியில தான் அதை வலியுறுத்த போறீங்க.
அதாவது இப்படி ஒரு கோரிக்கை வைக்கும்போது அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு முடிவுக்கு வந்து விடுவார்களா என்று எதிர்பார்ப்பது ஒரு பெரிய பாவம் அல்ல.
ம்.
நாங்கள் வந்து செயற்குழு பொதுக்குழுவை கூட்டி இவர் இல்லை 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 தேர்தல் அறிவிக்கு வரை அந்த ஆட்சிக்கு அதிகாரம் இருக்குது.
ஆனால் தேர்தல் அறிவிக்கும் வரை எதிர்பார்த்தீர்களே அப்படிங்கிறதான் பிரச்சனை.
உதாரணமாக நான் சொல்கின்றேன், இந்த ஏழு தமிழர் விடுதலை விவகாரம், அதே போன்று தமிழகத்தில் பத்தாண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கக்கூடிய வாழ்நாள் சிறைவாசிகள் விஷயம்.
ம் ம்
இப்போ இதில் வந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ராஜீவ் அவர்களுடைய வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் அரசியலமைப்பு சட்டம் நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பிரிவின் கீழே மாநில அரசுக்கு இந்த சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கான அன்ஃபெட்டர்ட் ரைட், யாருமே தலையிட முடியாத உரிமை இருக்குது அப்படின்னு சொன்னதை சட்டமன்றத்தில் பேசுகின்றேன்.
இருக்கு பேச சரி. இப்போ இப் இல்லை இப்போ இப்போ வர வரேன்.
இல்லை இல்லை நான் முடிச்சிடறேன், நான் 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 முடிச்சிடறேன், இல்லை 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 நான் நான் பதில் பதிலை முடிச்சிடறேன்.
இப்போ இது இதெல்லாம் இவங்க செய்யலைங்கிறத வச்சுக்கோங்க. இதெல்லாம் செய்யலை அப்படின்னா இப்போ ஆ
அன்ஃபெட்டர்ட் ரைட் இதையெல்லாம் வந்து சொல்லும்போது அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்க முடியும், அதை வந்து செய்திருக்க முடியும், செய்வார்களா என்கின்ற ஒரு எதிர்பார் நம்பிக்கையில் இருந்து அது வந்து நம்பிக்கையை கொள்வது வந்து எப்படி தவறாக முடியும்?
நம்பிக்கை கடைசி வரைக்கும் இருந்துச்சு. ஓகே, நான் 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 உங்க இல்லை நான் நான் நாங்கள் நான் உங்களுடைய நம்பிக்கை கொச்சப்படுத்த விரும்பல. இந்த நம்பிக்கை பொய்த்து போனது. அதன் நிமித்தமாக நாங்கள் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிற வாதத்தை எடுத்துக்கொண்டால், திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரியான உறுதிமொழிகளை உங்களுக்கு தந்திருக்கிறதா? நீங்கள் அந்த உறுதிமொழிகளை பெற்றுக்கொண்டு தான் அங்கே சேர்ந்து இணைந்திருக்கிறீர்களா? குறைந்தபட்சம் உங்களுக்கான இடஒதுக்கீடு, வாழ்நாள் சிறைவாசிகள் விடுதலை, இந்த இரண்டு விஷயங்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா? செய்ய மறுத்தால் அதற்கு எதிர்வினையாக நீங்கள் என்ன மாதிரியாக செயலாற்றுவீர்கள் தேர்தலுக்கு பிறகு?
அதாவது கடந்த காலங்களிலே நான் ஏற்கனவே ஒரு முன் உதாரணத்தை சொன்னேன். இரண்டாயிரத்தி ஆறில் முஸ்லீம்களுக்கான பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடு அளிப்போம் என்று சொன்னார்கள், அதை அளித்தார்கள். அதே நம்பிக்கையுடன் நாங்கள் வந்து சிறுபான்மை சமூகம் சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, பொதுவான பல பதினேழு அம்ச விஷயங்களை வந்து நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்களிடம் அளித்திருக்கின்றோம்.
கொடுத்துருக்கிறீங்க, செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. சார்
அவர் நிச்சயமாக செய்வார் என்கின்ற முழுமையான நம்பிக்கை இருக்கின்றது.
சார் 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 நான் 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 ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறேன்.
அது என்னங்கிறதெல்லாம் விலாவரியாக பேசுவதற்கான அரங்கம் இதல்ல.
இவ்வளவு வாக்குறுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறீங்க, செய்வார்கள் என்று நம்பிக்கை இருக்கிறீங்க. அந்த நம்பிக்கை பொய்த்து போனால் உங்களுடைய எதிர்வினை என்னவாக இருக்கும்? திராவிட முன்னேற்ற கழக ஆதரவோடு ஒருவேளை நீங்கள் தேர்தலில் போட்டியிட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆதரவோடு வெற்றி பெற்றால் அந்த வெற்றியை வேண்டாம் என்று சொல்லி பதவியை ராஜினாமா செய்வார்களா? மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவர்கள் ராஜினாமா செய்வார்களா? ஏன்னா கூட்டணியிலிருந்து ஆதரவை திரும்ப பெறுவதாலெல்லாம் எந்த லாபமும் ஏற்பட போவதில்லை. என்ன மாதிரியான எதிர்வினை இவர்கள் ஆற்றுவார்கள்? இவர்களுடைய நம்பிக்கை பொய்த்து போனால் மீண்டும் அதிமுகவை ஆதரிப்பார்களோ? பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. மீண்டும் தொடரலாம். இது விஜய் ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம். திரு ஜவாஹிருல்லா அவர்களோடு விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். என்ன மாதிரியான எதிர்வினைகளை செய்வார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தங்கள் நம்பிக்கை பொய்த்து போனால் என்ற ஒரு கேள்வியோடு இடைவேளைக்கு சென்றிருந்தேன். ஜெயலலிதா, நீங்கள் இடஒதுக்கீட்டை பற்றி பேசுகின்ற பொழுது செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொல்கிறார், நான் தான் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை திருத்தி அமைத்து அதில் சமூக மற்றும் கல்வியில் பின்தங்கியுள்ள இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் மற்றும் சிறுபான்மையினருக்கான இடஒதுக்கீடு அளிப்பது குறித்து ஆணையம் பரிந்துரை செய்ய வேண்டும் என்று அதிமுக ஆட்சியில் தான் சொல்லப்பட்டது, திமுக தான் அதை செய்தது என்று தொடர்ந்து இவர்கள் சொல்லக்கூடிய தகவல் தவறான தகவல் அப்படிங்கிறார். நீங்க இன்றைக்கு திமுக கூட்டணி இடம்பெற்றிருப்பதனாலேயே இது இந்த தவறை அவர் அவர் ஜெயலலிதா சொல்லக்கூடிய தவறான தகவலை நீங்கள் வழிமொழிய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்களா? இந்த இந்த இரண்டில் யார் கொடுக்கக்கூடிய தகவல் சரியானது?
இல்லை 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 முதலாவதாக கேள்வி கேட்டதுக்காக நன்றி. இரண்டாயிரத்தி ஆறில் தேர்தல் ஆணையம் வந்து தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலை அறிவிப்பதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக சில முஸ்லீம் தலைவர்களையாம் எல்லாம் அழைத்து குமார் ராஜரத்னம் என்பவருடைய பேரில் நான் த பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை அமைத்திருக்கின்றேன்.
ம்
அந்த ஆணையம் வந்து இந்த முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் சம்பந்தமான இடஒதுக்கீடு குறித்த விஷயத்தை ஆய்வு செய்யும் அப்படிங்கிற ஒரு அறிவிக்கையை எப்போ வெளியிடுறாங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து தேர்தல் ஆணையம் அறிவிக்கையை வெளியிட்டு விட்டது.
ம் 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 ம்
அந்த கோரிக்கையை ரெண்டாயிரத்தி ஐந்தில் ரெண்டாயிரத்தி ஐந்தில் நாங்களே வந்து அப்போதிருந்த அதிமுக ஆட்சியில் வலியுறுத்தி இருக்கிறோம். எங்களை போன்று பல முஸ்லீம் அமைப்புகளும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அப்போதெல்லாம் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அதை செய்திருக்க முடியும். ஆனால் ஆட்சியினுடைய கடைசி கட்டத்தில் முஸ்லீம்களுடைய ஆதரவை பெற வேண்டும்ங்கிற ஒரு நோக்கத்துடன் செய்யப்பட்ட வெறும் கண் துடைப்பு அறிவிப்பு தான் அது.
ம்
ஆனால் அதற்கு நேர் மாற்றமாக இரண்டாயிரத்தி ஆறில் அதிமுக ஆட்சியை இழந்தது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. நீதிபதி எம் எஸ் ஜனார்த்தனன் அவர்களுடைய தலைமையில் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் அமைக்கப்பட்டு அந்த ஆணையம் உரிய முறையில் இது குறித்து ஆய்வு செய்து முஸ்லீம்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடு மட்டுமல்ல, அதே ஆணையம்தான் அருந்ததியர் மக்களுக்கும் மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் அதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் கொடுத்தது என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
இல்லை, இதில் ஒற்றை வரியில உங்களுடைய பதில் நான் இப்படி எடுத்துக்கலாமா? இஸ்லாமியர்களுடைய நலன் சார்ந்த விவகாரங்களில் ரெண்டு கட்சிகளோடும் நீங்கள் முரண்படக்கூடும், எல்லா இடத்துலையும் ஆதரிக்க முடியாது. அப்படி ஆதரிச்சிங்கன்னா நீங்கள் தனி கட்சி கண்டிருக்க முடியாது. இருந்தாலும் செல்வி ஜெயலலிதா, திரு கருணாநிதி அவர்கள் இந்த இரண்டு பேரில் செல்வி ஜெயலலிதாவை விட திரு கருணாநிதி அவர்கள் ஒரு ஒரு விழுக்காடு அதிகமாகவே இஸ்லாமிய சமூகத்திற்கு செய்திருக்கிறார் நன்மைகள் என்று நீங்கள் சொல்லுவதாக நான் எடுத்துக்கொள்ளலாமா?
நிச்சயமாக கண்டிப்பாக அப்படி சொல்லலாம். காரணம் என்னவென்றால், இந்த சமுதாயத்தினுடைய கோரிக்கைகளை ஒரு முதலமைச்சரை சந்தித்து எங்களால் பலமுறை பேச முடிந்திருக்கின்றது.
ம்.
சட்டமன்ற உறுப்பினர்களாக இல்லாத சூழல்லையும் கூட முதல திரு க கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அவரை பார்த்து பேச கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு.
திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது சார். ம்
ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாங்கள் ரெண்டு பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக அணியில் நின்று வெற்றி பெற்றவர்கள், எத்தனை முறை எங்களால் முதலமைச்சரை பார்க்க முடிந்திருக்கின்றது? ஒரு முறை தான் அவருடைய அறையில் அவர் ஆட்சிக்கு வந்த புதிதில் என்னென்ன கோரிக்கைகள்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று நானும் எங்களுடைய கட்சியினுடைய மூத்த தலைவர் ஹைதர் அலி அவர்களும் அதே போல் ஆம்பூர் அஸ்லம் பாஷாவும் எம்எல்ஏ அஸ்லம் பாஷாவும் சென்று சந்தித்தோம். என்ன செய்வாங்க என்ன செய்ய மாட்டாங்கங்கிறதே ஒன்றுமே புரியாத ஒரு புதிரான ஒரு இடத்துல தான் நாங்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழல். சாதாரண விஷயங்களை கூட அவர்களை அணுகி பார்க்க முடியல.
ம்
அது தவிர வந்து என்னென்னா, என்னுடைய தொகுதி மீனவர்கள் நிரம்பிய பிரச்சனை, மீனவர் பிரதிநிதி எங்களை முதலமைச்சர்கிட்ட கூப்பிட்டு போங்க, நாங்கள் அந்த விஷயத்தை பேசணும்னா நிச்சயமாக முடியாது. ஒரு முறை கூடங்குளம் அணு உலை இயக்கத்தை சார்ந்தவர்கள் வந்து முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னபோது அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கன்னு சொல்லும்போது நல்ல வேளை அப்போது ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார்.
பிரச்சனை இருக்கு.
அவர்களை என்னால் சந்திக்க வைக்க முடிந்தது.
அதிமுக கூட்டணி இருந்த காலகட்டத்தில் ஆகட்டும் அல்லது திமுக கூட்டணி இருந்த காலகட்டத்தில் ஆகட்டும், இதான் நான் முதல் கேள்வி வச்சேன். உங்களுக்கு இந்த இரண்டு பேருமே பெரிய அளவில் நன்மை செய்யவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் தொடர்ந்து வைக்கிறீங்க. மற்ற இன்ன பிற இஸ்லாமிய இயக்கங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது, குறிப்பாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் போன்றவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, இந்த தேர்தல் அரசியலுக்குள் இந்த திராவிட கட்சிகளால் இஸ்லாமிய சமூகங்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது, அதனால் நாங்கள் தேர்தலையே புறக்கணிக்கிறோங்கிறாங்க. நீங்க ஒவ்வொரு முறையும் யாரோ ஒருவரோடு அணிமாறி கூட்டணி வைக்கிறீர்கள். அணிமாறுகின்ற பொழுது எதிர்கட்சி எதிரணியில் இருக்கக்கூடியவர்களை கடுமையான விமர்சனங்கள் செய்கிறீர்கள், அணியில் இருக்கின்ற பொழுது பாராட்டுகிறீர்கள், அதன் பிறகு அதற்கான காரணிகளை தேடுகிறீர்கள் அப்படின்னு சொன்னா இது எந்த அளவிற்கு சரியான வாதமா இருக்கும்?
இல்லை, இது வந்து சரியான வா அதாவது நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயக அரசியலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜன தன் இந்தியாவில் நிலவக்கூடிய ஜனநாயக அரசியலை புரிந்து கொள்ளாதவர்கள் தான் இது போன்ற விமர்சனங்களை செய்யக்கூடியவர்கள். நம்முடைய அரசியலினுடைய தேர்தல் முறை எப்படி இருக்கின்றது என்றால், ஃபஸ்ட்டு பாஸ் the post, அதிகமாக வாக்குகளை பெற்றவர் வெற்றி பெற்றவருங்கிற அடிப்படையில் தான் அது இருக்கின்றது. இந்த தேர்தல் முறையே மாற வேண்டும் என்பதுதான் நாங்கள் தொடர்ச்சியாக அகில இந்திய அளவிலே கூட நாங்கள் சொல்லிட்டு வரக்கூடிய விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை வந்து தான் அதுக்கு சரியான தீர்வாக இருக்க முடியும்.
விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை
அப்படிப்பட்ட ஒரு தீர்வு வரும் வரை சிறுபான்மையினர்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் உள்ளாட்சி மன்றத்திலும் நிச்சயமாக இருக்க வேண்டும்.
அதற்கான சமரசங்கள் ஆ
இல்லை, அதுக்கான சமர உதாரணமாக ஒரு கோயம்புத்தூரில் எண்பத்தி ஆறாவது வார்டில் எங்களுடைய கவுன்சிலர், கோவை மாநகராட்சியினுடைய கவுன்சிலர் சாதிக்கு இதுவரைக்கும் அந்த வார்டில் இருந்த கவுன்சிலர் பண்ணாத பல நன்மைகளை அங்கே செய்திருக்கின்றார்.
ம்
அதே போன்று ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நானும் சரி, அஸ்லம் பாஷாவும் சரி, எங்கள் தொகுதிக்கு மிக எளிமையாக அணுகக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், எந்த விதமான லஞ்ச லாவணியமும் இல்லாமல், எந்த ஒரு பைசாவும் கமிஷனாக வாங்காமல் பணியாற்றியவர்கள்ங்கிற ஒரு நற்பெயரை நாங்கள் பெற்றிருக்கின்றோம் என்றால், இதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு பிரதிநிதித்துவத்தை, சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை நிலைநாட்டியிருக்கிறோம்.
ம் ம்
இதை நிலைநாட்ட வேண்டும் என்றால் இந்த அணுகுமுறை தான் வந்து இந்த அணுகுமுறை வந்து இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து இந்த பாருங்க, இல்லை ஒரு ஒரு இல்லை நான் முடிச்சு இல்லை நான் ஒரு முடிச்சிடுறேன்.
நீங்க நீங்க அப்படி எடுத்துக்கிட்டா கூட அதுல அறுபது அறுபத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா அண்ணா அம் ம்
அதாவது ஒரு பெரிய பெரிய எங்களை விட எண்ணிக்கையில் பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய எந்த கட்சி தனியாக நின்று சாதிச்சிருக்கு?
ம் ம்
ஈவன் திமுக அதிமுகவை கூட அவர்கள் தனியாக இங்கே போட்டியிடுகிறார், ஏதாவது ஒரு வகையில் கூட்டணியாக தான் இருக்காங்க.
கூட்டணி கட்சிகளோட தான் சாதிக்கிறார்கள். நிச்சயமா நிச்சயமா நீங்க நீங்க பிரதிநிதித்துவம், நீங்க சிறுபான்மை
இது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இங்கே காங்கிரஸுக்கு எதிராக அண்ணா அவர்கள் தலைமையில் அந்த திமுக கூட்டணி ஏற்படும் போது நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், ஆத்திகராக இருந்த ராஜாஜி அவர்களையும் நாத்திகராக இருந்த பேரறிஞர் அண்ணாவையும் இணைத்து வைத்தது காகிதம் இல்லத்து. சுதந்திரா கட்சியுடன் நேர்முரணான கொள்கையுடைய இடதுசாரிகளும் அந்த கூட்டணியில் இடம்பெறாங்க.
அணியில் இடம்பெற்று
மாப்போசியுடைய கருத்துக்களும் மற்றவர்களுடைய கருத்துக்களும் இணைந்ததில்லை. அப்போ ஏன் ஒரு கூட்டணியை வைக்கிறாங்க? அவர்களுக்கென்று ஒரு குறைந்தபட்ச மக்கள் நல பார்வை இருக்கின்றது. அப்போ அதே போன்று தான் எங்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சிக்கு என்று ஒரு குறைந்தபட்ச பார்வை இருக்கின்றது.
இருக்கிறது சார்.
எனவே வந்து விமர்சனங்கள் நாங்கள் வைப்போம்.